ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன். செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை உள்ள நாட்களுக்கு பலன்களை பார்ப்போம். சிம்ம லக்னத்திற்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஒன்பதாம் இடத்துல லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமான மேசராசியில சந்திரன் பரணி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல துலா ராசியில இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல இருக்கார். செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். அதனுடைய அமைப்பு என்னன்னா, ஒரு கம்யூனிகேஷன், ஒருத்தர்கிட்ட கைடு வாங்குறது, ஒரு ஐடியா கேட்கறது, வழிகாட்டுதல், இதெல்லாம் கிடைக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஈவெண்ட்ஸ் நடக்கும். அதன் மூலமாக நமக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். அதாவது தந்தை வர்க்கம், பூர்வீகம், உயர்கல்வி இது சார்ந்த நிகழ்வுகளுக்கும் சாதகமாக இருக்கும். ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் போடுறது, பத்திரிகை அடிக்கிறது, இது சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லாயிருக்கும். சுபகாரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். திருமண காரியங்கள், வீட்டுக்கு சுபகாரியங்கள் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நல்ல நாளாக இதை பயன்படுத்தலாம். ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கமிஷன் வகை, கலைகள், மீடியா இது எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ரிஷபராசியில் சந்திரன் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறார். சூரியன் நமக்கு ரெண்டாம் இடத்துல, நம்ம லக்னாதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் இருக்கார். அப்போ will power increase ஆகும். நமக்கு தோன்றக்கூடிய சிந்தனைகள் நமக்கு உயர்வை தரும். அது வந்து நமக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல வழிகாட்டுதலுக்கான ஒரு சிக்னலை கொடுக்கும். இன்பத்துக்கும் நல்லாயிருக்கும். குடும்பத்தோட மகிழ்வாக இருக்கிறது, குழந்தைகளோட குதூகலமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்குது. ஒரு சிலருக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகும். இப்போ ஒரு தொழில் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது. ஒரு சிலருக்கு வேறு வேலைக்கு வெளிநாட்டுக்கு போகிறது.
வெளியூர் போகிறது, ரெண்டு பொறுப்புகளை ஏற்று செய்கிறது, இதெல்லாம் சாதகமாக இருக்கும். சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான ஹஸ்தத்தில் கேது ரெண்டாம் வீட்டில் போயிட்டுருக்காரு. அதனால் பேசி சம்பாதிக்கிற தொழிலில் இருக்கவங்களுக்கு நன்மை கிடைக்கும். கிரிமினல் லாயர்லாம் சொல்கிறோம் இல்லையா, வாக்குஸ்தானத்தினால ஜீவனம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ரோஹிணி என்பது நமக்கு விரையாதிபதி தான். ஆனால் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் என்பது நமக்கு தொழில் ஸ்தானம். ரெண்டாம் இடம் என்பது கன்னி ராசி, ஆறாம் இடம் என்பது மகர ராசி, பத்தாம் இடம் என்பது ரிஷபராசி. இந்த மூன்றுமே பூமி தத்துவம். இந்த மூணுலேயும் இருக்கிற கிரகங்கள் ஒன்று தான். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய். இவங்க தான் நமக்கு நம்ம லக்னத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தாலும் இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தர் தான் பணம் கொடுக்கறது, வேலை கொடுக்கறது, தொழில் கொடுக்கறது இப்படி வருவாங்க. அதனால் ரெண்டு ஆறு பத்து நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாம் நல்லா இருக்கும். செப்டம்பர் இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மிருகசிரேஷ நட்சத்திரம். ரிஷபராசியில் ரெண்டு பாதம், ஒன்று ரெண்டு பாதங்களும் காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மேலே சந்திரன் மிதுன ராசியில் இருக்கிற மிருகசிரேஷ நட்சத்திரமாக மூணு நாலு பாதங்களுக்கும் மாறிடுவார். செவ்வாயும் அங்கே தான் லாபஸ்தானத்தில் மிதுன ராசியில் இருக்கார், ராகுனுடைய நட்சத்திரத்தில். ராகு எட்டில் இருக்கார். அதனால் இன்னைக்கு கிழமையும் செவ்வாய்க்கிழமை. அதனால் பேச்சுவார்த்தைகள், கடன் சம்மந்தப்பட்ட டீலிங் பண்ணுறது, ஒருத்தர் வந்து நமக்கு பகையாக பேசுகிறது, வாக்குவாதம் பண்ணுறது, இதில் எல்லாம் ஈடுபடாதீங்க. ஒரு சின்ன விஷயம் ஊதி பெருசாகி அது வந்து டெவலப் ஆயிடும். அதனால் இது வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை அவாய்ட் பண்ணிட்டு போய்க்கிறது இன்றைக்கி நல்லது. செப்டம்பர் இருபத்தஞ்சு புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் நம்ம லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் ராகு மாதிரி செயல்படுறாரு. இன்றைக்கும் அதே தான். ராகு எட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து பாதிப்பு அதிகம் இருக்காது. எட்டில் ராகு இருந்தாலும் ராகு நின்ற ச நட்சத்திராதிபதி சனி ஏழில் இருக்கார். அதனால் தலைக்கு வந்து தலைப்பகையோடு போச்சுன்னு சொல்கிற மாதிரி ஒரு பயத்தோடு போயிடும். இன்றைக்கி ஒன்றும் பாதிப்பு இருக்காது. செப்டம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு நமக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமான ரிஷபராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்னைக்கு வந்து தொழில் பலன் நல்லா இருக்கும். குருவோட நட்சத்திரமான புனர் பூரட்டாதியில் நமக்கு சனி இருக்கார் ஏழாம் வீட்டில். அதனால் பொது நபர்கள் சந்திப்பு, கணவன் மனைவி உறவு வகையில் வரக்கூடிய ஒரு கௌரவம், தொழில் ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம். கடக ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் பன்னெண்டில் சனி ஏழில் இருக்கிறதுனால சுபமாக நடக்கும். ஒரு நபர்களை சந்திக்கிறது, தொழில் அங்கீகாரம் கிடைக்கிறது, இன்றைக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலும் சரி, ட்ரேடிங்கும் சரி, மேனுஃபேக்சரிங்கும் நல்லாயிருக்கும். செப்டம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனும் அந்த ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் இருக்கும், பண வரவு இருக்கும், சேமிப்பு ஆகும், உத்தியோகத்திலையும் அங்கீகாரம் கிடைக்கும், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் டிமாண்ட் இருக்கும், டெவலப்மெண்ட் ஆகும். செப்டம்பர் இருபத்தி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் வந்துடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கி பலன் கொடுக்குறாரு. அப்போ பணத்துக்குண்டான ஈடுபாடு அதிகமாக இருக்கும், சேமிப்பும் ஆகும். பேச்சுவார்த்தைகளில் சில குதர்க்கமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கேதுனால வரக்கூடிய கலகம் குழப்பத்தை தவிர்த்துக்கணும். செப்டம்பர் முப்பதாம் தேதி பூர நட்சத்திரம் காலையில் ஆறு பதினெட்டுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார், நம்ம லக்னத்திலே போகிறாரு. சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல சுவாதி நட்சத்திரத்தில் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, ராகு எட்டில் இருக்கிறதுனால இந்த மெசேஜ் அனுப்புறது, கருவிகளை கையாளுறது, லேப்டாப்பு, செல்ஃபோனு, அதில் வந்து ரிப்பேர் ஆகிறது அல்லது தவற விடுறது, இதுல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதுவுமே ஒரு நபரை சந்திக்க போகிறதுல அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அவர் சந்திப்பு ஏற்படாமல் போகிறது, தடைகள் ஏற்படுறது, இப்படி ஏதோ ஒரு காரியங்களில் பிரச்சனை இருக்குது. இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் ஒரு பிரச்சனை பண்ணுது. அதே மாதிரி ராகு நட்சத்திரத்தில் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு எட்டில் இருக்கிற வரைக்கும் செயல்படும். எல்லாமே நமக்கு வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கிற திசாபுத்தியின்படி தான் நம்ம பார்த்துக்கணும். திசாபுத்தி அந்தரங்கள் எந்த பாவத்திற்கு தொடர்புடையதாங்கிறத நம்ம ஜனன ஜாதகத்தில் கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். அதுவும் உபநட்சத்திரமாக கால்குலேட் பண்ணாமல் இன்னும் அக்யூரேட்டாக வேலை பார்க்கணும். அதனால் இந்த சிஸ்டத்தில் அது மாதிரி பார்த்து கோச்சாரத்தை பார்க்குறது தான் பொருத்தமாக இருக்கும். இருந்த போதிலும் அன்பர்களுக்கு புரியணும், பன்னெண்டு பாவம்னா என்ன, அதில் என்னென்ன நட்சத்திரம் எப்படி அணிகளாக பிரிஞ்சிருக்கு, ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டுன்னு நாலு விதமான காரியங்களை அது செய்யுது. அந்த தொடர்புகள் எப்படி வேலை செய்யுது, ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பேசி பேசி உங்களுக்கு அந்த பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணும்போது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.